Hi friends, welcome back to Chandru vlogs. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வடக்கு நண்பர் வந்து நம்மளுக்கு சாப்பாடு செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
भैया हाथ में हाथ में
என்னன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்காரு.
भैया भैया
பாஸ்தா வந்து வேக வச்சுட்டாப்புல, தண்ணிக்குள்ள போட்டு வடிக்க போறாரு. இப்ப வித்தியாசமா பண்றாங்கப்பா சமையல் இவங்க. அதுக்கப்புறம் சைடிஷ் பண்ண போறாரு பாஸ்தாக்கு. ஆ ஃபர்ஸ்ட் what இது என்னது இது என்னது பையா?
You fortune
Fortune oil. Okay. அப்படி ஊத்த ஸ்டைலு விதமா ஊத்துறாப்புல நம்மள வடக்கு பாய். பையா, tell your name.
Jilly name, your name Rahul.
Your name? ராகுல். ராகுல் செய்யற பாஸ்தா இன்னைக்கு சாப்பிட போறோம். என்ன ஊத்திருக்காப்புல, எவ்வளவு என்னன்னு பாத்துக்கோங்க. வடக்கு நண்பர் மாதிரி நீங்க வந்து பாஸ்தா செய்யணும்னா இந்த மாதிரி பண்ணுங்க.
भाई का सपोर्ट करो और लाइक करो, कमेंट करो।
ம் Chandru vlogs.
भाई you name Chandru भाई यूट्यूब सब्सक्राइब करो भाई को।
ம் பாத்துக்கோங்க.
ओके
நம்ம பையன் சொல்ற மாதிரி சந்துரு விளாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ओके भाई।
ம் அடுத்து என்ன பண்ணணும்? Next next fry, onion fry.
fry प्याज मिर्च फ्राई, इसके बाद पास्ता मसाला कुकिंग।
ம் ம் மசாலா Cooking. Okay. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு.
ये प्याज मिर्ची फ्राई हो गया है।
இப்போ வந்து இதை போட போறாரு. ம் இப்போ வந்து இதை கிண்டணும். இவர் வந்து சும்மாவே நிக்கிறாப்ல. இங்க வா. இவர் நம்ம கம்பெனி ஆள்ல.
இதெல்லாம் அண்ணா நீயாடா இந்த சினிமால வரையும் அது நீயாடா அது?
இவரை பார்க்க வடக்கே மாதிரி இருக்கும். அங்க பாருங்க சாப்பிடி. இவர் இப்படி கோடு. இங்க பின்னாடி திரும்ப, பின்னாடி திரும்படி, பின்னாடி இங்க பாருங்க, பின்னாடி இங்கிட்டு ஒரு கோடு. எண்ணெயில போட்டு வதக்கிக்கிட்டு இருக்காப்ல நம்ம வடக்கு நண்பர். ம் இந்த கிண்டு நல்லா கிண்டு. ரோஹன் குக்கிங்,
ராகுல்
ராகுல் ராகுல் குக்கிங். அப்படி பொன்முருகலா வறுக்கிறாப்புல.
मसाला
மசாலா, what masala? E next Bhaiya masala, what masala?
masala मिर्च
மிர்ச்சு, மிளகாத்தூள்
जास्ती नो,
ஜாஸ்தி நிறையா போடக்கூடாது, கம்மியா போடணும். சோட்டா சோட்டா சைஸ்.
धनिया
தனியா தனியா பார்த்துங்க. குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க, பக்கத்துல நோட் இருந்தா எடுத்து.
हल्दी कम, हल्दी हल्दी
வாட் ஹல்தி ஹல்தி ஹல்தின்னு என்னன்னு தெரியல, மஞ்சள் பொடின்னு நினைக்கிறேன்.
मसाला गरम
வாட் மசாலா? கரம் மசாலா. அப்படி லைட்டா தூவி விடுறாப்புல.
हार्ड गार्ड गार्ड मसाला,
ம் மிளகுத்தூள்.
नमक
சால்ட்டு சேர்க்குறாப்புல. சால்ட்டு நேம் நமக்.
नमक,
கரெக்டாக தெரியல, தப்பா சொன்னா மன்னிச்சுக்கோங்க. அவ்வளோதான் சேர்த்துட்டாப்புல. நெக்ஸ்ட் பையா ஃப்ரை ஃப்ரை மிக்ஸ் பண்ண சொல்றாப்புல.
फ्राई, मसाला फ्राई,
ம் நல்லா மசாலாலாம் போட வட்டி அப்படியே செவ செவன்னு வந்துருச்சு எல்லாம். ஆ இப்போ பாஸ்தா மிக்ஸ் பண்றாப்புல. தொண்டை வேற கட்டுது மலைக்கு அதுக்கும். ஓ பாஸ்தா போட்டாப்புல. ம் இந்த வீடியோவை பார்த்துட்டு யாராவது பாஸ்தா செய்ய போறீங்க, அதோட வடக்கு நண்பர் செய்யற மாதிரி பாஸ்தா யாராவது செஞ்சு சாப்பிட போறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. சுடுகுருன்னு நின்று பார்த்துக்கிட்டே இருக்காப்புல, என்னன்னு தெரியல. ம் ஏமி நல்லா வதக்குறாப்புல.
थोड़ा पानी,
சோடா பானி. ம் கொஞ்சோண்டு தண்ணி ஊத்தணும் அப்படின்றாப்புல. சோடானா கொஞ்சோன்னு அர்த்தம். தண்ணி மிக்ஸ் பண்றாப்புல. ஆஹ் ஊத்துப்பா, கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டாப்புல. மிக்ஸ் பண்றாப்புல.
मसाला।
நாம மிக்ஸ் பண்ணுவோம் இப்ப. மசாலா கம்மியா இருக்கான் மிளகுத்தூள், அதனால கொஞ்சம் மசாலா சேர்க்கிறாப்புல. அப்புறம் ஜீரக பொடியோ மஞ்சள் பொடியோ ஏதோ போடுறாப்புல. நெக்ஸ்ட் மிக்ஸ் பண்ணிடுவா நல்லா. மட்டன் பொடி போடுறாப்புல நண்பர்களே. குறிப்பு, மட்டன் பொடி இது வரைக்கும் சேர்க்கல, இப்ப மட்டன் பொடி சேர்க்கிறாப்புல. கேமரா பக்கத்துல கொண்டு வா. அப்படி பாருங்க எப்படி இருக்குன்னு பாஸ்தா.
You check, check,
ம் check பண்ணவா டேஸ்டா?
taste, you नमक वमक मसाला
ம் நமக்கு மசாலா டேஸ்ட் செக் பண்ண சொல்றாப்புல. எப்படி வந்திருக்குன்னு பாருங்க, செக் பண்ணி பார்ப்போம்.
कैसा?
உப்பு லைட்டா கம்மியா இருக்குங்க, சால்ட்டு you taste
गरम।
வேற சுடுதா? நல்லா இருக்கா?
नमक नमक।
உப்பு உப்பு கம்மியா இருக்குன்றாப்புல. நமக்கு உப்பு லைட்டா உப்பு. ம் இந்த வா உப்பு போட்டு லைட்டா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஓகே.
ஓகே, போதும், அவ்வளவுதான். ஓகே, இதோட முடிஞ்சு. ம் பாஸ்தா வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ண போறாப்புல.
சாப்பிட்டுக்கங்க.
இப்போ வந்து பாஸ்தா செஞ்சு முடிச்சாச்சு. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேஸ்ட் டேஸ்ட் நல்லா தரமா இருக்கு. இந்த மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் பாஸ்தா இருந்தா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நம்ம பையன் போட்ட இன்கிரீடியன்ஸ்லாம், அதுலயும் குறிப்பா அந்த மட்டன் மசாலா, மட்டன் மசாலாவா கறி மசாலாவான்னு தெரியல, வீடியோல சொல்லியிருப்பேன், கறி மசாலான்னு நினைக்கிறேன். அதை போட்டு ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. தரமா இருக்கு. எப்படி இருக்கு?
வேற லெவல், வேற லெவல், அதான்.
வேற லெவல். அப்படியே ரசிச்சு சாப்பிடலாம். அங்க வரு ஆக. ம் டேஸ்ட் உண்மையில தரமா இருக்கு. லைட்டா காரமா இருக்குன்னு நினைக்கிறேன். கண்ணுல தண்ணி வருது. பையா.
भाई को लाइक करो, शेयर करो, सब्सक्राइब करो यूट्यूब चैनल को।
ம்
भाई को थोड़ा आगे बढ़ाओ। ओके, हम बोल रहे हैं तमिलनाडु से, दिल्ली के बंदे हैं हम, फोर बंदे हैं भाई, इलेक्ट्रॉनिक का काम करते हैं।
ம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ம்
ओके, भाई को सपोर्ट करो, फुल लाइक करो।
ம் ஓகே, லைக் பண்ணிருங்க. நம்ம பையன் சொல்லிட்டான், ராகுல் சொல்லிட்டான், சப்ஸ்கிரைப் பண்ணியே ஆகணும்.
भाई चंद्रू भाई, ओके, like comment share.
ம் Okay okay மக்களே, இதே மாதிரி அடுத்த வீடியோல பாக்குறேன். Tata, bye bye, see you. மறக்காம லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.